குடிக்க வேண்டியதான். வீடு கிளீனா தான் இருக்கு. என்ன வேலை பார்க்கறது? துணியெல்லாம் துவைச்சு போட்டாச்சு, பாத்திரம்லாம் அலசி வச்சுட்டா. என்ன வேலை சொல்லு? ராஜி எங்கடா? ஆஃபீஸ் போயிருக்காளா? உன்கிட்ட சொன்னலடா, பெங்களூருக்கு ஏதோ ஆஃபீஸ் சம்மந்தமா போயிருக்கான்னு. 10 நாள் ட்ரிப்பு, வர்றதுக்கு 10 நாள் ஆகும். நீ வேணா இங்க தங்கிக்க, பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தல்ல. என்ன, 10 நாள் இங்க தங்குனா பொண்டாட்டி தொல்லை இருக்காதா? யார்ரா சொன்னா? சரி, மீட்டிங் எங்கன்னு சொன்ன? பெங்களூர்லையா? ஆமாப்பா. டேய், பெங்களூர்ல தான் மீட்டிங்கா? நல்லா தெரியுமா? ஏன்டா பெங்களூர்ல தான் மீட்டிங். என் பொண்டாட்டி போறா, விசாரிக்காம எப்படி அனுப்புவேன்? சரி, எதுக்கு இத்தனை தடவை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? இல்லடா, என் பக்கத்து வீட்டில் இருக்கிற கணேசன் உன் பொண்டாட்டி ஆஃபீஸில் தான் வேலை பார்க்கான். ஒரு நாள் மார்க்கெட் போயிட்டு வரும்போது உன் ஒய்ஃபும் அவங்களும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ என்னடா இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னு பார்க்குறப்ப, இல்லை எங்கள் கம்பெனியில் தான் வேலை பார்க்காருன்னு உன் ஒய்ஃப் சொன்னாங்க. ஆனா என்னடா ஆனா? ஆனா அவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெங்களூர்ல ஏதோ மீட்டிங் இருக்கு, அங்க போயிட்டு வந்தேங்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே. டேய், அவன் வேற ஏதாவது மீட்டிங் போயிருப்பான். இல்லடா, எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அவன் அந்த மீட்டிங் தான் போனான்னு. இப்ப என்னடா சொல்ல வர? நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல நான் சொன்னா நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. அப்படி என்னதான் சொல்ல போற? ராஜி பொய் சொல்றேன்னு சொல்றியா? இந்த பாருடா, அந்த கம்பெனியோட எம்டி ஆள் சரி கிடையாதான். எந்த பொம்பளை வந்தாலும் கைக்குள்ள போட்டுருவாராம். அதுவும் ராஜி வேற கொஞ்சம் வயசு ஆளு. ரெண்டு பேருக்கும் ஒண்ணுக்குள்ள ஒன்று பழக்கம்னு சொல்ற மாதிரி கேள்விப்பட்டேன். நிறுத்துடா, போதும் நிறுத்து. ஏன் பொண்டாட்டிய பத்தி என்கிட்டயே தப்பா பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன ஒரு நெஞ்செழுத்தம்? ஃப்ரெண்டு நினைச்சு உன்கிட்ட எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி வீட்டுக்குள்ள விட்டா இப்படிதான் அடுத்தவங்க வீட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குவியா? கோவப்படாத சந்திரா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. இது நான் சொல்றது இல்ல, ஆபீஸ் முழுக்க தெரியுமா. எம்டி ரூம்குள்ள ராஜி போனான்னா முக்கால் மணி நேரத்துக்கு குறையாம வெளியே வரமாட்டாளாம். எங்க போனாலும் எம்டி ராஜி இல்லாம போக மாட்டாராம். என்னடா உளறிக்கிட்டு இருக்க? ராஜி எம்டியோட பிஏ, பின்ன எப்படி இருப்பா? அவர் கூட எதுனா போவா? அவருக்கான வேலையை செய்யதுன்னா அவரோட பிஏவா இருக்கா? நீ இவ்வளவு கேவலமானவனா இருப்ப, உன் புத்தி இவ்வளவு குறுகலா சின்ன புத்தியா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ராஜி உன்னை அண்ணன் அண்ணன் தானே கூப்பிடுறா. நீ அவன் கூட பிறந்த அண்ணனா இருந்தா இப்படி எல்லாம் பேசியிருப்பியா? நீங்கெல்லாம் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பொம்பளைங்களை சும்மா தங்கச்சின்னு சொல்றது அப்படித்தானே? மனசார கூப்பிடுறதும் இல்லை, நினைக்கிறது இல்லை. சந்திரா, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் மட்டும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு.